அடியார்களே, நமது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு இந்தியாவில் ஏழு சிறப்பான தலங்கள் அமைந்துள்ளன. வடக்கில் காசி, கயா, திரிவேணி சங்கமம் அமைந்துள்ளன. நமது தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, தில தர்ப்பணபுரி ஆகிய நாலு தலங்கள் உள்ளன. நமது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே நாம் மனமகிழ்ச்சியாக குடும்பத்துடன் வாழ முடியும். நமது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் நமது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், குறைகள், ஏதோ ஒரு தடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இது அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் ஏதோ சில காரணங்களால் அவரவர் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் அவர்கள் மனக்குறையுடன் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளுடன் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பதிவை பார்த்த பிறகாவது தயவு செய்து அவரவர் முன்னோர்களுக்கு இந்த ஏழு தலங்களில் எது உங்களுக்கு வசதியான தலமாக இருக்கின்றதோ அங்கு சென்று தாங்கள் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்து சிறப்பாக வாழுங்கள். இந்த ஏழு தலங்களிலும் நமது முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் காத்து கொண்டிருக்குமாம். நமது சந்ததிகள் யாராவது வந்து நமக்கு பூஜை செய்ய மாட்டார்களா என்று ஏக்கத்துடன் இருக்குமாம். அதனால் முடிந்த அளவு இந்த ஏழு தலங்களில் ஏதாவது ஒன்று தலங்களுக்கு சென்று அவரவர் முன்னோர்களுக்கு முடிந்த அளவு திதி கொடுங்கள். முன்னோருடைய ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். அடியேன் காசி, கயா, திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம் போன்ற முக்கிய ஆன்மீக தலங்களுக்கு இதுவரை ஏழு முறை சென்று எங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து மிகவும் மனமகிழ்ச்சியாக குடும்பத்துடன் மன நிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் நினைவு செய்வதாக நினைத்து கொள்ளுங்கள். இதுவரை அவரவர் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம், சிறப்பாக வாழ்வீர்கள். இதுவரை திதி கொடுக்காத இருக்கின்ற அடியார்கள் தயவு செய்து உடனடியாக இந்த ஏழு தலங்களில் ஒரு தலத்திற்கு சென்று உங்கள் முன்னோர்களை நினைத்து திதி கொடுங்கள். அனைத்து குறைகளும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். இந்த ஆன்மீக தகவலை அடியனுக்கு தெரிந்ததை பதிவு செய்கின்றேன். தாங்களும் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த நல்ல தகவலை பார்வர்டு செய்யுங்கள். அவர்களும் அவரவர் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து நம்மை போல சிறப்பாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.